முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் ஐம்பத்து எட்டாவது முறையாக அவரின் காவல் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்தில் நிலவுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் போராட்டத்தின் போது கலவரம் ஏற்படாமல் தடுக்க முற்பட்ட பெண் காவல் துணை கண்காணிப்பாளரை போராட்டக்காரர்கள் தலைமுடியை இழுத்து தாக்க முயன்றது அதிர்ச்சியளிப்பதாகவும், திமுக ஆட்சியில் சட்டத்தின் மீது எந்தவித பயமும் இன்றி யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம் என்கிற வகையில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினருக்கே பாதுகாப்பில்லாத சூழலை திமுக அரசு உருவாக்கியுள்ளது என்றும், பெண் காவல் துணை கண்காணிப்பாளரை தாக்கியவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் இனி சீருடையில் உள்ள காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தும் தைரியம் யாருக்கும் வராத அளவுக்கு உரிய தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், காவல்துறையினர் உட்பட தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பான சூழலை முதலமைச்சர் மு க stalin ஏற்படுத்த வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். குரூப் டூ தேர்வு எழுதும்போது தேர்வர்கள் யாரேனும் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் மூன்று ஆண்டுகளுக்கு தேர்வு எழுத தடை விதிக்கப்படும் என்று அரசு பணியாளர் தேர்வாணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எண்ம முறையிலான பயிர் கணக்கெடுப்புக்கான செயலி இன்னும் முழுமையாக பயன்பாட்டிற்கு வரவில்லை. இதனால் ஏற்படும் பாதிப்புகளை சீர் செய்ய கோரி கணக்கெடுப்பு பணிகளை புறக்கணிப்பதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் அறிவித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் எண்ம அடிப்படையில் பயிர்களை கணக்கெடுப்பு செய்யும் பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பணியை மேற்கொள்ள தொழில்நுட்ப உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப உபகரணங்கள் மற்றும் ஒரு பதிவுக்கு பத்து ரூபாய் என்ற அடிப்படையில் மதிப்பூதியம் வழங்க வருவாய்த்துறை உறுதியளித்திருந்தது. ஆனால் இதுவரை அதற்கான எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று கிராம நிர்வாக அலுவலர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து எண்ம அடிப்படையிலான பயிர் கணக்கெடுப்பு பணியை புறக்கணித்து போராட்ட அறிவிப்பை கிராம நிர்வாக அலுவலர்கள் வெளியிட்டுள்ளனர்.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் கோவளம் அருகே செம்மஞ்சேரியில் இன்று காலை நடந்த சாலை விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மாமல்லபுரத்திலிருந்து சென்னை நோக்கி வரும் சாலையில் மினி லாரி பழுதாகி சாலையோரம் நின்று கொண்டிருந்தது. இந்நிலையில் அதே மார்க்கத்தில் பின்னால் வந்த கார் ஒன்று வளைவு பகுதியில் அதிவேகமாக வந்துள்ளது. அதிவேகம் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரம் நின்று கொண்டிருந்த மினி லாரியின் பின்னால் பின்பகுதியில் மோதி நசுங்கியது. இந்த விபத்தில் காரில் பயணித்த நான்கு இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இடிபாடுகளில் சிக்கியுள்ள இளைஞர்களின் உடலை மீட்கும் பணியில் கேளம்பாக்கம் போலீசார் மற்றும் பொதுமக்கள் ஈடுபட்டுள்ளனர். காலை நேரத்தில் ஏற்பட்ட விபத்து அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விபத்தில் சிக்கி உயிரிழந்த இளைஞர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவதை தடுக்க இரண்டு நாட்கள் சாகர் கவச் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் கடலோர மாவட்டங்களில் சாகர் கவச் பாதுகாப்பு ஒத்திகை இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரோக்கியபுரம், கோவளம், சின்னமுட்டம் உட்பட நாற்பத்தி எட்டு மீனவ கிராமங்களில் ஒத்திகை நடைபெற்றது. சைனீஸ் நூடுல்ஸ் சாப்பிட்ட சிறுமி பலியான விவகாரத்தில் அந்த நிறுவனத்தின் குடோனில் எண்ணூறு கிலோ காலாவதியான உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசு கவிழும் என்று மத்திய தொழில்துறை அமைச்சர் ஹெச் டி குமாரசாமி கூறியுள்ளார். இதற்கு கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி கவிழுமா என்பது குறித்து அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா பதிலளித்துள்ளார். அந்த பதிலில், ஊழலின் தாத்தா பாஜக தான், நாற்பது சதவீத ஊழல் என்று பாஜக ஆட்சியைத்தான் குறிப்பிட்டோம். முந்தைய பாஜக ஆட்சியில் ஒப்பந்த பணிகளுக்கு நாற்பது சதவீத கமிஷன் கேட்டதாக கர்நாடக ஒப்பந்ததாரர் சங்க தலைவர் கெம்பண்ணா குற்றம் சாட்டியிருந்தார். காங்கிரஸ் அரசு கவிழும் என்று மத்திய தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி கூறியிருக்கிறார். மத்திய மந்திரியாக ஹெச் டி குமாரசாமி எத்தனை நாட்கள் நீடிக்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் என்று சித்தராமையா பதிலளித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் மொபைல் ஹாட்ஸ்பாட் பகிர மறுத்த நபர் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளை கடந்து நீடித்து வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா திடீர் தாக்குதல் நடத்தியதில் நாற்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர், இருநூறு பேர் காயமடைந்துள்ளனர். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் எழுபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் மற்றும் கிரிவல பாதையை மேம்படுத்துதல் குறித்து அமைச்சர்கள் ஏ வ வேலு மற்றும் பி கே சேகர்பாபு ஆகியோர் ஆலோசனை மேற்கொண்டனர். காங்கோ தலைநகர் கின்ஷாசாவில் உள்ள மகாலா மத்திய சிறையில் கைதிகள் சிறையை உடைக்க நடைபெற்ற முயற்சியில் நூற்று இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.